தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும் கிடைக்கும். உடனே வாங்கி பயன்பெறுவீர்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்களை தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம் வழங்கி வருகிறது. நடப்பாண்டில் ஒன்று முதல் பிளஸ் டூ வரையிலான பாடப்புத்தகங்களின் விலை நாற்பது ரூபாய் முதல் தொன்னூறு ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. ஒன்று முதல் நான்காம் வகுப்பு புத்தகங்கள் ரூபாய் முப்பது முதல் ரூபாய் நாற்பது வரையும், ஐந்து முதல் ஏழாம் வகுப்பு புத்தகங்கள் ரூபாய் முப்பது முதல் ஐம்பது வரையும், எட்டாம் வகுப்பு புத்தகங்கள் ரூபாய் நாற்பது முதல் ரூபாய் எழுபது வரையும், ஒன்பது முதல் பிளஸ் டூ வகுப்பு புத்தகங்கள் ரூபாய் ஐம்பது முதல் ரூபாய் தொன்னூறு வரையும் விலை உயர்த்தப்பட்டுள்ளன. நிதி நெருக்கடியை சமாளிக்க எல்லா வரியையும் உயர்த்திவிட்டனர். இப்போது பாடப்புத்தகத்திலும் கை வைத்து விட்டார்கள். ஒரு பக்கம் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை, அதை ஈடுகட்ட பாடப்புத்தகங்கள் விலை உயர்த்தப்படுகிறது என திமுக அரசு மீது சமூக வலைதளங்களில் விமர்சனம் முன்வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் விளக்க அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாடநூல்கள் வழங்கப்பட்டு வருகிறது. தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நியாயமான விலையில் பாடநூல்கள் வழங்கப்பட்டு வருகிறது. முந்தைய ஆட்சிக் காலத்தில் இரண்டாயிரத்து பதினைந்து பதினாறாம் கல்வியாண்டில் அதிகபட்சமாக முன்னூற்று எழுபது சதவீதமும், இரண்டாயிரத்து பதினெட்டு பத்தொன்பதாம் கல்வியாண்டில் அதிகபட்சமாக நானூற்று அறுபத்தாறு சதவீதமும் பாடல் நூல் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. அதற்கு முன்னதாக இரண்டாயிரத்து பதிமூன்று பதினான்காம் கல்வியாண்டிலும் பாடநூல்கள் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. எனவே மூன்றாண்டுகளுக்கு ஒருமுறை காகிதம், மேலட்டை மற்றும் அச்சுக்கூலி ஆகியவற்றை கணக்கில் கொண்டு பாடப்புத்தகத்தின் விலை உயர்த்தப்படுவது என்பது வழக்கமான நடைமுறைதான். ஒவ்வொரு ஆண்டும் பாடப்புத்தகங்கள் தயாரிப்பதற்கான உற்பத்தி பொருட்களான காகிதம் மற்றும் மேலட்டைகளின் கொள்முதல் விலை கணிசமாக உயர்ந்து வருகிறது. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டோடு ஒப்பிடும்போது காகிதம் விலை அறுபத்து மூன்று சதவீதமும், மேலட்டை விலை முப்பத்து மூன்று சதவீதமும் மற்றும் அச்சுக்கூலி இருபத்தொரு சதவீதமும் உயர்ந்துள்ளது. எனவே அந்த விலையேற்றங்களை ஈடுகட்டும் வகையிலேயே பள்ளி பாடநூல்களின் விலை ஆறு ஆண்டுக்கு பிறகு உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு லாப நோக்கத்திற்காக அல்ல, மேலட்டை, காகிதம் மற்றும் அச்சுக்கூலி உள்ளிட்டவைகளின் விலை உயர்வின் காரணமாக பாடப்புத்தகம் தயாரிப்பதற்காகும் செலவினை ஈடுகட்டுவதற்காக மட்டுமே மேற்கொள்ளப்படுகிறது என அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார்.